இந்த ஆண்டு விநாயகர் சதுர்த்தியினுடைய தலைப்பு நம்ம சாமி நம்ம கோயில் நாமே காப்போம் அப்படிங்கிற தலைப்பில் இந்த விநாயகர் சதுர்த்தியானது மிக பிரமாண்டமாக நடத்துவதற்காக இந்து மக்களாகிய பொதுமக்கள் ஏற்பாடு செய்து கொண்டிருக்கின்றார்கள். கிட்டத்தட்ட இது வரைக்கும் ஒன்றரை லட்சம் இடங்கள் பதிவாயிருக்குது. போன ஆண்டு ஒன்றரை லட்சம் இடம் நடந்தது. இன்னும் அதிகமாகும் அப்படி நம்ம எதிர்பார்க்கிறோம். அது மாதிரி அரை அடி ஒரு அடி இது மாதிரியான விநாயகர் வந்து பதினஞ்சு லட்சம் வீடுகளில் வச்சுருந்தாங்க. இந்த வருஷம் அது அதிகமாகும் அப்படி எதிர்பார்க்கிறோம். கோயிலை காப்பாற்ற வேண்டும் என்கின்ற இந்த கோஷத்தோடு இந்த விநாயகர் சதுர்த்தியானது இருக்கின்றது. கிட்டத்தட்ட அஞ்சேகால் லட்சம் ஏக்கர் பூமி இப்போ ஐம்பதாயிரம் ஏக்கரை காணாங்கிறாங்க. பதினேழாயிரம் கோயிலில் பூஜை நடக்காமல் இருக்குதுன்னு ஒரு கணக்கு வருது. ஆறாயிரம் கோயிலை காணவில்லை. அதுக்கு ஒரு துறை, அறநிலையத்துறை இருக்குது, அதுக்கான அதிகாரிகள் இருக்காங்க, அதுக்கான சம்பளம் வாங்குறாங்க. இந்த கோயில் எங்கே இருக்குன்னு கண்டுபிடிக்கணும். இதுதான் இந்த ஆண்டினுடைய கோஷம், நம்முடைய கோயிலை நாமே காப்பாற்ற வேண்டும் அப்படிங்கிற கோஷத்தோடு இந்த விநாயகர் சதுர்த்தியானது ரொம்ப எழுச்சியோடு நடக்குது. இந்த அரசாங்கம் முழுக்க முழுக்க நாத்திக அரசாங்கமாக இருக்குது. புது இடங்களை விநாயகர் வைக்கக்கூடாதுங்கிறாங்க. புதுசு புதுசாக அப்பாயின்மெண்ட் அப்பா அப்பார்ட்மெண்ட்டெல்லாம் திறப்புல செய்கிறாங்க. நூறு வீடு இரநூறு வீடு இருக்கக்கூடிய இடங்கள்ல அங்கே இருக்க இந்துக்கள்லாம் சாமி கும்பிட்டு தான் செய்வாங்க. அப்போ அந்த அப்பார்ட்மெண்ட்டில் ஒரு விநாயகர் வைக்கணும். ஏன் விநாயகர் வைக்க வேண்டாம்னு சொல்கிறாங்கங்கிறது இந்த அரசாங்கமானது விளக்கம் சொல்லணும். ஏன்னா இந்த அரசாங்கம் கடவுள் மறுப்பான அரசாங்கம், இந்துக்கள் ஒன்றுபடக்கூடாதுன்னு நினைக்கக்கூடிய அரசாங்கம். இந்துக்கள் ஒன்றுபடக்கூடாதுன்னா சாமி கும்பிட வேண்டியதில்லை அப்படி அவங்களுடைய எதிர்பார்ப்போடு இந்த வேலை செய்கிறாங்க. அதை Hindu Munnani கடுமையாக கண்டிக்குது. இது இந்த அரசாங்கம் மாற்றிக்கொள்ள வேண்டும். புது விநாயகர் வைக்கிறதுனால என்ன பிரச்சனைன்னு அவங்க சொல்லணும். எவ்வளோ இடம் காணோம், எவ்வளோ கும்பாபிஷேகம் பண்ணுறாங்க, சரியான முறையில் பண்ணுறாங்களா அப்படின்னா இல்லை. திருச்செந்தூரில் நிறைய ஊழல் நடந்திருக்குது, சரியாக அங்கே கும்பாபிஷேகம் நடக்கலை, தினசரி பூசை சரியாக நடக்கலை அப்படின்னு அங்கே இருக்க மக்கள்லாம் சொல்லிகிட்டு இருக்காங்க. இதை உடனடியாக அங்கே என்ன நடக்குது, எவ்வளோ செலவு செஞ்சுருக்காங்க அப்படின்னு இந்த அரசாங்கம் சொல்லணும்.
ஒரு ஆன்மீகவாதி பக்தர்கள் வந்து இந்த அரசாங்கத்தினுடைய கோயிலில் பழைய அக்கிரமங்கள் நடக்குது, அராஜகம் நடக்குதுன்னு சொல்லி கோயில் மீது ஏறி அவர் கீழே விழுந்து உயிர் விட்டிருக்கார். இதுக்கு இந்த அறநிலைத்துறை அமைச்சர் சேகர்பாபு அவர்கள் உடனே ராஜினாமா பண்ணணும் அப்படின்னு இந்த நேரத்தில் Hindu Munnani கேட்டுக்கொள்கின்றது. இப்படி பல்வேறு வகையில் இவங்க வந்து கோயிலுகளுக்கும் கோயில் நிலங்களுக்கும் இடைஞ்சலாக இருக்காங்க. நிறைய கோயிலை காணோம். குறிப்பாக திருப்பூரில் இன்றைக்கி மார்க்கெட்டு அப்படிங்கிற இடத்துல கோயிலினுடைய குளம் இருக்குது. அந்த தினசரி மார்க்கெட்டு, பூ மார்க்கெட்டு, இந்த மாதிரி இடங்கள்லாம் கோயில் இடங்கள்ல இருக்குது. அதில் ஒரு ராஜ வாய்க்கால் இருக்குது. இதெல்லாம் இன்றைக்கி மூடி கடை கட்டி வாடகைக்கு விட்டுட்ருக்காங்க. இது மாதிரி நல்லூர் பகுதியில் கோயில் இடங்கள்ல குளம் இருக்குது. அதை கண்டுபிடிக்க சொல்லி அதிகாரிகிட்ட பல முறை முறையிட்டுருக்கோம், பல ஆதாரத்தோடு கொடுத்துருக்குறோம். இந்த அரசாங்கம் அந்த இதனுடைய ஆட்சியாளர் அவர்களும் அதை கண்டுகொள்ளாமல் இருக்காங்க. உடனடியாக செய்யலை அப்படின்னா இது தமிழ்நாடு தழுவிய குளங்கள், கோயில்கள், கோயில் இடங்களை கண்டுபிடிக்க சொல்லி மிகப்பெரிய போராட்டம் நடக்கும். அதனுடைய தலைப்பு தான் இந்த கோயிலை காப்போங்கிற தலைப்பில் இந்த விநாயகர் சதுர்த்தி நடக்குது. நீங்கள் எதாவது கேட்கணும் அப்படின்னு.
ஆனா தமிழக முதல்வர் திருப்பூர் உடுமலைப்பேட்டை வந்தப்ப வந்து அவரோட சொல்லியிருந்தாரு, அதிக அளவு வந்து குடமுழுக்குகள் வந்து திமுக ஆட்சியில தான் நடந்துச்சு, அந்த நான்கு நான்கரை ஆண்டுகள்ல தான் நாங்க நிறைய பண்ணியிருக்கோன்றத பதிவு பண்ணியிருக்காரு.
அதாவது கோயில் குடமுழுக்கு நடந்திருக்குன்னு சொல்கிறாங்க, ஆகம விதிப்படி நடக்கலைன்னு நாம் இந்துக்கள்லாம் சொல்லிகிட்டு இருக்காங்க. ஒன்று. ரெண்டாவது, இந்த குடமுழுக்கு பண்ணுறதுக்காக எவ்வளோ கலெக்ஷன் பண்ணியிருக்காங்க, எவ்வளோ தொழிலதிபர் பணம் கொடுத்துருக்காங்க, இதில் இவங்க எவ்வளோ பணம் எடுத்திருக்காங்கன்னு நம்ம வெள்ளரிக்கை கேட்டுட்ருக்கோம். எவ்வளோ லஞ்சம் நடந்திருக்குது, ஊழல் நடந்திருக்குதுன்னு கேட்டுட்ருக்கோம். சொல்ல மாட்டேங்கிறாங்க. இதுபோல் நாம் நிறைய இடங்கள்ல கோயில் இடத்த காணோன்னு சொல்லி நாம் தகவல் கொடுக்கறதுக்கு தயாராக இருக்கிறோம். சேகர்பாபு ஒவ்வொரு மாவட்டமாக சுற்றுப்பயணம் பண்ணும்போது நாம் கூப்பிட்டோம்னா நாம் போய் தகவல் கொடுக்க தயாராக இருக்கோம். தொடர்ந்து சொல்லிகிட்ருக்கோம். எந்த விதமான அவருடைய அறிவிப்பும் எதுவும் வரமாட்டேங்க. கூப்பிட்டா உடனே சொல்ல, நம்ம சென்னைக்கு கூட நாங்கள் வர தயாராக இருக்கிறோம், எங்கெல்லாம் இருக்குன்னு ஒரு லிஸ்ட்டு தயாராக இருக்கிறோம். இவங்க குடமுழுக்கு பண்ணுறது வெள்ளை அறிக்கை கொடுக்கணும் அப்படிங்கிறதா நம்ம தொடர்ந்து வற்புறுத்திகிட்டு இருக்கிறோம். இந்த ஆண்டு விநாயகர் சதுர்த்திக்கு வந்து நம்முடைய முதலமைச்சர் வரணும் அப்படின்னு நாம் ஒரு மெயில் அனுப்பிச்சிருக்கோம். நீங்கள் எங்களை கூப்பிட்டா நாங்கள் வந்து உங்களை நேரடியாக அழைப்புதல் கொடுத்து கூப்பிட தயாராக இருக்கிறோம் அப்படி வந்து சொல்லியிருக்கோம். இன்னொரு விஷயம், ரம்ஜான் அப்படின்னா ரம்ஜானுக்கு கஞ்சிக்கு அரிசி கொடுக்குறாங்க. பலாயிரம் டன் அரிசி வந்து அவங்களுக்கு வருஷம் வருஷம் கொடுத்துட்ருக்காங்க. நாமும் கூட இந்த இரண்டு விநாயகர் சதுர்த்திக்கு ஒரு அரையடி பிள்ளையார் எல்லா வீடுகளுக்கும் நீங்கள் இலவசமாக கொடுக்கணும்.
எப்படி ரம்ஜான் நோம்பி வந்து உங்களுடைய அறிவாலயத்தில் கொண்டாடுறீங்களோ, கட்சி அலுவலகங்களை கொண்டாடுறீங்களோ, அது மாதிரி விநாயகர் சதுர்த்தி உங்களுடைய அறிவாலயத்தில் விநாயகர் வைத்து வழிபட வேண்டும், விநாயகர் சதுர்த்திக்கு வாழ்த்து சொல்ல வேண்டும் என்று நாம் அவங்களுக்கு ஒரு கோரிக்கை வச்சுருக்கோம். எப்போ அழைப்பு வரும்னு தெரியல. அழைப்பு வந்தால் நேரடியாக கூப்பிட்றதுக்கு Hindu Munnani தயாராக இருக்குது.
ஒவ்வொரு முறையும் ஊர்வலத்துக்கு பல்வேறு கட்டுப்பாடுகள் விதிக்கிறாங்க. இந்த முறை அப்படி விதிச்சா Hindu Munnani யோட நிலைப்பாடு?
எப்படியாவது இதை தடுக்க வேண்டும் என்று பல்வேறு வகையான முயற்சிகள் இந்த அரசியல்வாதி செய்கிறாங்க. விநாயகர் சதுர்த்தியை நடத்தக்கூடாது. ஏன்னா இந்த நாடு சுதந்திரம் அடைவதற்கே இந்த விநாயகர் சதுர்த்தி தான் காரணமாக இருந்திருக்குது. பாலகங்காதர திலகர் அவர்கள் சுதந்திர போராட்டத்தில் மக்களை ஒன்றிணைக்க வேண்டும் என்று விநாயகர் சதுர்த்தி ஆரம்பித்தார். நாமளும் கூட நிறுவன அமைப்பாளர் கோபால்ஜி அவர்கள் தமிழ்நாட்டில் இந்துக்களை ஒற்றுமைப்படுத்த வேண்டும் என்று இந்த விநாயகர் சதுர்த்தியானது ஒரு விநாயகரில் துவங்கி இன்றைக்கி ஒன்றரை லட்சம் விநாயகருக்காக நடந்துகிட்ருக்குது. இதை எப்படியாவது முறியடிக்கணுங்கிறது தான் இந்த அரசாங்கத்துடைய நோக்கம். இந்துக்கள் ஒற்றுமை ஆயிடுச்சுன்னா ஒன்றும் இவனுடைய பாஜக பழிக்காது அப்படிங்கிற மாதிரி இருக்குது. நாம கூட என்ன சொல்லணும்னா, இந்துக்கள் ஒற்றுமையானா நம்முடைய கனிமொழி அவர்கள் கூட காவடி எடுப்பாங்க அப்படி தான் நம்ம நினைக்கிறோம். இவர் பாத யாத்திரை போவார். நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் இந்துக்கள் ஒற்றுமையாக இருக்காங்க, ஒன்றா ஓட்டு போடுவாங்கன்னா முதலமைச்சர் நிச்சயமாக பாத யாத்திரை போவார். அதுக்கான ஒரு விழிப்புணர்வு வந்திருக்குது. அதுக்காக ஏற்கனவே நடந்த முருக பக்தர் மாநாடு மதுரையில் நம்ம காமிச்சிருக்கோம். வருகின்ற காலம் நிச்சயமாக இந்துக்களுக்குரிய காலமாக இருக்கும்.
ஆறாயிரம் கோயில் காணோங்கிறீங்களா, அது எந்த அடிப்படையிலங்க சார்?
கணக்கு இருக்குது, கணக்கு இருக்குது.
திமுக ஆட்சியில
மொத்தமாக திமுக ஆட்சி அதிமுக ஆட்சி முதல்ல இருந்து இந்த இப்போ விநாயகர் சதுர்த்தி மாசு கட்டுப்பாட்டு வாரியம் ஒரு அறிக்கை கொடுத்துருக்காங்க. நிறைய இடங்கள்ல இவங்க புதுசு புதுசாக கொடுக்குறாங்க. நாம கூட கொடுக்குற இடத்துல இவங்க போய் பார்க்கறதில்ல. பிளாஸ்டோ பாரிஸில் சில பேர் செய்கிறாங்க. நாம் தகவல் தர்றோம். இந்த மாசு கட்டுப்பாட்டு வாரியத்தில் லஞ்சம் வாங்கி பணத்தை வாங்கிட்டு விட்டுட்டு நாம் வந்து பேப்பருக்குள்ளே செய்கிறோம். கோபால்ஜி எப்போ இந்த விநாயகர் சதுர்த்தி ஆரம்பித்தாரோ அப்போ இருந்து பேப்பருக்குள்ளே செய்கிறோம். பெயிண்ட்டு வந்து எந்த விதமான இது இல்லாமல் அந்த மீனோ மற்ற எந்த இதுக்கும் பாதிப்பு இல்லாமல் அதுக்கான பெயிண்ட் அடித்து அதை கரைக்கிறோம். இவன் ஒரு அஞ்சாறு பேர் அஞ்சாறு விநாயகர் கொண்டு போய் போட்டதையுமே உங்கள் மாதிரி பத்திரிக்கையாளர்லாம் எடுத்து ஃபோட்டோ எடுத்து விநாயகர்லாம் இப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறீங்க. அதனால் இந்த அரசாங்கம் மாசு கட்டுப்பாட்டு வரையும் கட்டுப்பாடாக இருக்கணும். இது மாதிரியான தனியாக செய்கிறவங்க பிளாஸ்டர் கண்டுபிடிக்கணும். நாம் தகவல் கொடுக்குறோம், இவங்க போய் பார்க்குறது இல்லை.
இங்க திருப்பூர் நடக்கக்கூடிய விழாவில்
திருப்பூரினுடைய விநாயகர் சதுர்த்தியில் பாரதிய ஜனதா கட்சியினுடைய மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் கலந்துக்கிறாங்க. நடிகர் ரஞ்சித் வந்து மேட்டுப்பாளையத்திலேயே கலந்துக்கிறாங்க. கோயம்புத்தூரில் அண்ணாமலை அவங்க கலந்துக்கிறாங்க. மதுரையில் எல் முருகன் அவங்க கலந்துக்கிறாங்க. இப்படி பல்வேறு கலைத்துறையை சேர்ந்தவங்க, அரசியல் பெருமுறைகள், சமுதாய பெருமுறைகளாக கலந்துக்கிறாங்க.
சார், மொத்தம் எவ்வளவு விநாயகர் சிலைகள் இந்த ஆண்டு வைக்க போறோம் சார்? இந்த ஆண்டு எவ்வளவு வைக்கலாம்னு திட்டப்படும்?
இடங்கள்
எத்தனை இடங்கள்ல எவ்வளவு விநாயகர்கள் வைக்க?
இங்கே நம்ம திருப்பூர் மாவட்டத்தில் ஐயாயிரம் இடங்களில் வைக்கிறோம்.
திருப்பூர்ல ஐயாயிரம்.
ஐயாயிரம். கோயம்புத்தூரில் ஐயாயிரத்தி ஐநூறு இடங்களை வைக்கிறாங்க. சென்னையில் ஐயாயிரத்தி ஐநூறு இடங்களை வைக்கிறாங்க. இது ஆ தமிழ்நாடு முழுவதும் ஒன்றரை லட்சம் இடத்துக்கு அதிகமாக தாண்டும் அப்படின்னு தான் முயற்சி பண்ணிட்டு
அதான் ஒன்றரை லட்சம் இடங்கள் பதிவு செய்யப்பட்டிருக்குன்னீங்க.
ஆனா முதல்வருக்கு அழைப்பு, முதல்வரோட அழைப்பு கொடுக்கறதா சொல்லியிருக்கீங்க. இந்த இதுலயே அவர் கலந்துக்கிற அளவுக்கு நீங்க ப்ரெஷர் கொடுக்கணும்.
அனுப்பிச்சிருக்கோம். கூப்பிட்டா உடனே கூப்பிட்டு, ஏன்னா அவங்க ரம்ஜானுக்கு போகிறாங்க, நோம்பி கும்பிட்றாங்க, அதனால் விநாயகர் சதுர்த்திக்கு வருவாங்கன்னு நான் நம்புகிறோம். அதனால் கூப்பிட்டா நான் போய் நேரடியாக அவரை சந்தித்து அழைப்பு கொடுக்க தயாராக இருக்கிறோம்.